மருமக கூடவே மேட்டர் பண்ணிட்டு இருக்கிறதால இந்த மொட்டையால எப்படி பொண்டாட்டிகளை மேட்டர் போட முடியும்? ராத்திரி பகலா இவ கூடவே இருக்கிறதால மத்தவங்கள போடுறதுக்கு அவனுக்கு டைமே கிடைக்க மாட்டுது. காய் குண்டி இடுப்புல எல்லாம் மயங்கி அப்படியே அடிமையா இருக்கிறான். சாப்பாடு வேணாம், தண்ணி வேணாம், ராத்திரி பகலா மருமகளை போடுற ஒரே வேலை மட்டும்தான் இவனுக்கு. அவளை எவ்வளவு போட்டாலும் இந்த மொட்டைக்கு சலிக்கவே மாட்டுது. ஒரு ஒரு தடவை பண்ணும் போதும் புதுசா பண்ற மாதிரியே இருக்கு. ஒரு இடம் விடாம ரசிச்சு ருசிச்சு என்ஜாய் பண்றான். சொர்க்க வாசல்ல இருந்து வர தேனை நல்லா உறிஞ்சு குடிச்சுக்கிட்டு கண்ணா பின்னான்னு ஷாட்டு போட்டு வெளுத்து வாங்குறான். அந்த இடம் ரொம்ப டைட்டா சின்னதா இருக்கிறதால தம்பியால ரொம்ப நேரம் சுண்ணாம்ப புடிச்சு வைக்க முடியல. டக்குன்னு அவுட் ஆயிடுறான். அவன் இதுவரைக்கும் அனுபவிக்காத இன்பங்களை அனுபவிக்கிறான். நல்லா எண்ணெய் தடவி யாரும் போகாத பள்ளத்தாக்குகள்ல நல்லா மோதி மோதி விளையாடி இவன் பயணம் செய்யறான். வாய் வேலை செய்யற டெக்னிக்ல மருமகளையும் அடிச்சுக்க முடியாது. அவன் தம்பி தூங்கும் போதெல்லாம் அதுல கிளு கிளு கிளுன்னு விளையாடி அதை எழுப்பி அவனை அடுத்த ரவுண்டுக்கு தயார்படுத்தி அவன்கிட்ட நல்லா குத்து வாங்குறது இவளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இவங்க மேட்டர் பண்றது எல்லாத்தையும் மொட்டையோட ஒரு பொண்டாட்டியும் பாத்துடுறா. மொட்டை மருமகளை போடுற விஷயத்த மத்த பொண்டாட்டிங்க கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்றா. அவங்களோட கில்மா விஷயம் மெதுவா அரண்மனையில எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது.